எல்லாருக்கும் வணக்கங்க. உங்கள் எல்லாரையும் triple six mantra YouTube channel வாயிலாக மறுபடியும் சந்திப்பதில் எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். தொடர்ந்து நம்மளுடைய சேனல் மூலமாக ஆன்மீகம் சார்ந்த பல அரிய பதிவுகளை பதிவேற்றம் செய்து கொண்டிருக்கிறோம். ஒவ்வொரு பதிவுமே உங்களுக்கு சிறப்பான ஆன்மீக பதிவாக இருக்குன்னு நாம் நம்புகிறோம். அந்த வகையில் இந்த வீடியோ பதிவுலையும் ஒரு சிறப்பான ஒரு ஆன்மீக தகவலோடு நாம் உங்களை சந்திக்க வந்திருக்கிறோம். ஜனவரி மாதம் பதினேழாம் தேதி தை மாதத்தின் நான்காவது நாள் வெள்ளிக்கிழமை. இந்த நாள் பார்த்தீங்கன்னா சங்கடஹர சதுர்த்தி திருநாள். கேட்டாலும் கிடைக்காத வரமாக உங்களுக்கு அமையப்பெற்ற சங்கடஹர சதுர்த்தி. சங்கடகர சதுர்த்தினாலே சிறப்பு வாய்ந்தது. சங்கடங்களை அறுக்கும் நாள் சங்கடகர சதுர்த்தி திருநாள். பேரே பாருங்க, சங்கடஹர சதுர்த்தி. ஹரனா அழித்தல்னு பேர். சங்கடம் ஹர, சங்கடங்களை அழிக்கும் திருநாள் சங்கடஹர சதுர்த்தி திருநாள். இந்த நாளில் நாம் விரதம் இருந்து விநாயகரை வழிபாடு செய்வதன் மூலமாக எண்ணற்ற நன்மைகளை நீங்கள் பெறலாம். எண்ணற்ற நன்மைகளை பெறலாம். அதாவது ஒருவருடைய வாழ்க்கையில் தோஷங்கள், கிரக சூழ்நிலைகளால் பிரச்சனை அப்படின்னா, இப்போ ஒரு ஏழரை சனி நடக்குது, ஒரு செவ்வாய் தோஷத்தால் திருமண தடை வருது, நாக தோஷத்தால் குழந்தை பிறக்கிறதுல பிரச்சனை வருது, கலஸ்திர தோஷத்தால் திருமண தடை வருது, புத்திர தோஷத்தால் குழந்தை இல்லை, செவ்வாய் தோஷத்தால், அதாவது செவ்வாய்க்கே சில தோஷங்களே சூட்சமமாக இருக்குது. செவ்வாய் கெட்டுடுச்சுன்னா நிலமும் அமையாது. செவ்வாய் வந்து கெடுறதுக்கே அளவு இருக்குது. நார்மலாக கெட்டால் செவ்வாய் தோஷம், முழுமையாக கெட்டுச்சுன்னா நிலம் வீடு எதுவுமே எதுவுமே வாங்க முடியாத சூழ்நிலை வரும். இந்த மாதிரி நவ கிரகங்களில் எந்த கிரகத்தின் தோஷமாக இருந்தாலும், நவ கிரகத்தில் எந்த கிரகத்தினுடைய திசாபுத்தி நடக்கும் பொழுது அது உங்களுக்கு பாதகமாக இருந்தாலும் அந்த நிலையை மாற்றும் சக்தி விநாயகருக்கு உண்டு. எந்த தோஷத்துக்கும் ஒரே பரிகாரம் விநாயகர் வழிபாடு. சகல தோஷத்துக்கு ஒரே பரிகாரம். ஏழரை சனியாக போய் விநாயகரை கும்பிடுங்க. ஏன்னா விநாயகரை விநாயகரை ஏழரை சனி பகவான் பிடிக்கவே இல்லை. உங்களுக்கு ரா செவ்வாய் பிரச்சனையாக விநாயகரை கும்பிடுங்க. உங்களுக்கு வந்து ராகு கேது பிரச்சனையாக போய் விநாயகரை கும்பிடுங்க. இப்படி எல்லா விதமான பிரச்சனைகளுக்கும் நிரந்தர தீர்வாக வருவது விநாயகர் வழிபாடு. விநாயகர் வழிபாடு முறையாக செய்ய கற்றுக்கிட்டோம்னா நம்மளை வந்து யாராலையுமே வெல்ல முடியாது. விநாயகர் நம்மளை அப்படியே கூடவே இருந்து காப்பாற்றுவார். அது என்னங்க முறையாக செய்கிறது, அது எப்படிங்க அப்படின்னு கேட்டால், ஃபஸ்ட்டு விஷயம், விநாயகருக்குரிய விரதங்கள் இருக்கும்போது அசைவம் சாப்பிடக்கூடாது. அது எல்லா விரதத்துக்குமே பொருந்தும் இல்லையா? ஸோ அதனால் இதுவும் முக்கியமாக ஒன்று. ரெண்டாவது, விநாயகனுடைய விரதம் இருப்பவர்கள் மறந்தும் கூட மற்றவர்களை சபிக்கக்கூடாது.
ரொம்ப முக்கியம். ஏகாதசி விரதம் இருப்பவர்களும் சங்கடகர சதுர்த்தி விரதம் இருப்பவர்களும் மற்றவர்களை மறந்தும் சபிக்கக்கூடாது. ஏன்னா சில விரதங்கள் நமக்கு புண்ணியங்களாக வந்து சேரும். இந்த ஏகாதசி விரதத்தை ரொம்ப உத்தமம், விரதங்களில் ரொம்ப உத்தமமான விரதம் ஏகாதசி விரதம். விரதங்களில் ஏகாதசி போல் ஒரு விரதம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த அளவுக்கு உத்தமமான விரதம். விரதங்களில் சங்கடகர சதுர்த்தியை போல் எளிமையான விரதம் இல்லை அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த ரெண்டு விரதமும் அனுஷ்டிக்கும் போது நமக்கு புண்ணியங்கள் வரும். இந்த புண்ணியங்கள் நம் உடலில் இருக்கும் பொழுது நாம் மற்றவர்களை தெரியாமல் கூட சபித்து விட்டோம் அப்படின்னு சொன்னா கோபத்துல தான் அது பலிதமாகும். நம் புண்ணியங்கள் அது குறைச்சு விடும். அவர்களுக்கு அவர்கள் கெட்டு போறாங்கன்னா அந்த சாபமும் நம்மளுக்கு தானே வரும். ஸோ அதனால தான் சங்க விநாயகர் உபாசகர்கள் மறந்தும் மற்றவர்களை சபிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே மாதிரி விநாயகரினுடைய உபாசனை செய்யக்கூடிய நண்பர்கள் எக்காரணம் கொண்டும் எக்காரணம் கொண்டும் போதை வஸ்துகளை பயன்படுத்தக்கூடாது. இவ்வளோதான் இந்த விநாயகர் விரதத்துக்குரிய டெஃபினேஷன், இவ்வளோதான். என்னங்க இது நார்மலாக எல்லா விரதத்துக்கும் இருக்கிறதாங்க, என்னங்க புதுசாக சொல்லிட்டீங்க அப்படின்னா அதுதான் இந்த விரதத்துடைய சிறப்பு. இது மட்டும் தான், நீங்கள் சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். விநாயகரின் விரதத்தை நீங்கள் சாப்பிட்டு கூட இருக்கலாம். சாப்பிட்டு இருந்தால் அது எப்படிங்க விரதமாகும் அப்படின்னு கேட்டால் அந்த விதிவிலக்கு சங்கடகர சதுர்த்தி விரதத்துக்கு இருக்குது. இந்த சாப்பிட்டு விரதம் இருக்கலான்னு ஒன்னே எல்லாரும் சாப்பிட்டு விரதம் இருக்கிறதில்ல, முடியாதவர்கள் திட உணவுகளை சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். பால் சாதம் இந்த மாதிரி சாப்பிட்டு கூட விரதம் இருக்கலாம். அந்த ஆப்ஷனல் இருக்குது சங்கடகர சதுர்த்தி நாளுக்கு. இந்த சங்கடகர சதுர்த்தி தான் விநாயகருக்குரிய உத்தமமான விரதமாக சொல்கிறோம். திங்கட்கிழமை விரதம் அது ஒரு உத்தமம். விநாயகருக்கு தேங்காய் எண்ணெய் தீபம் ரொம்ப உத்தமம். இந்த நாளில் சங்கடகர சதுர்த்தி நாள் ஏன் நான் அதை ஹைலைட் பண்ணுறேன்னா, இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாவது வருடத்தின் முதல் சங்கடகர சதுர்த்தியாகவும் தை மாதத்தின் முதல் சங இந்த தை மாதத்தின் சங்கடகர சதுர்த்தியாகவும் வருகிறது. இந்த சங்கடகர சதுர்த்தி நாளில் நீங்கள் மாலை வா வேளையில் நிலவை பார்த்தீர்கள் என்று சொன்னால் அவ்வளவு நல்லது. நிலவை பார்த்து நாம் வந்து கைகூப்பி வணங்கி உங்களுக்கு என்ன தேவையோ, உனக்கு என்ன வேணும், என்ன கிடைக்கணும்னு ஆசைப்படுற, அதை கேட்ட அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு அது கிடைக்கும். சரிங்களா? விநாயகரினுடைய பரிபூரண அருள் உங்களுக்கு கிடைப்பதற்கு அது வழிவகை செய்யும், நிலவை பார்த்து கும்பிட்றதின் மூலமாக. அதே நேரத்தில் இந்த சங்கடகர சதுர்த்தி திருநாளில் இரவு வேளையில் பூஜை அறையில் உட்காந்துட்டு நிலவு வந்த பிறகு ஒரு ஆறரை மணிக்கு மேலே நிலவினை பார்த்துருங்க. நிலவினை பார்த்துட்டு ஃபஸ்ட்டு கும்பிட்டுறணும். ஏன் நிலவினை பார்த்து கும்பிட்றோம்னா, அன்னைக்கு தான் சந்திர பகவான் தன்னுடைய சாபத்திலிருந்து நீங்கினாள். சந்திரன் வந்து என்ன பண்ணுறாருன்னா விநாயகனுடைய உருவத்தை கேலி பண்ணுறாரு. அதன் பொருட்டு விநாயகர் வந்து சந்திரனுக்கு சாபம் கொடுத்துட்றாரு. அதன் பொருட்டு சந்திரன் வந்து தன்னுடைய முழு ஒளியையும் இழக்கிறார். பிறகு சிவனை நோக்கி கடும் தவம் புரிகிறார். சிவபெருமான் அவருக்கு பதினைந்து நாள் வளரும் அந்த ஒரு பிராப்தத்தையும் தேயும் பிராப்தத்தையும் பதினைந்து நாள் கொடுக்கிறார். அதன்படி தான் வளர்பிறை தேய்பிறை வருது. அதன் பொருட்டு சந்திரன் தன்னுடைய சிரசில் அவரை ஏற்றுக்கொள்கிறார். விநாயகரும் அவரை மன்னித்து, நீ சாபம் பெற்ற வளர்பிறை சதுர்த்தியை யாரும் பார்க்கக்கூடாது, நீ சாபம் நீங்க தேய்பிறை சதுர்த்தியை அனைவரும் பார்க்கலாம், அதுவே எனக்கான சங்கடகர சதுர்த்தியாக வரும் அப்படின்னு வரத்தினை கொடுக்கிறார். அதன் பொருட்டு தான் இன்னமும் இந்த சங்கடகர சதுர்த்தியை அவருக்கான ஒரு நாளாக வேண்டிக்கிறோம். அதே மாதிரி அன்னைக்கு பார்த்தீங்கன்னா யார் என்னை தரிசித்து உடனே சந்திரனை பார்த்து என்ன கேட்டாலும் நான் கொடுப்பேன், உன்னை என்னை யார் சேர்ந்து தரிசனம் பண்ணுறாரோ அவர்களுக்கு கேட்டதெல்லாம் கொடுப்பேன், உனக்கான திங்கக்கிழமையும் என்னுடைய கிழமையை நான் ஏற்றுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு விநாயகர் சொல்கிறார். நம்ம கூட விநாயகருக்குரிய கிழமை திங்கக்கிழமை தான். அதனால் விநாயகர் என்பவர் எந்த அளவுக்கு கோபக்காரரோ அந்த அளவுக்கு குணம் கொண்டவர், குழந்தை குணம் கொண்டவர். அது இந்த ஸ்டோரியிலேருந்தே உங்களுக்கு தெரியும். என்னதான் சாபத்தை கொடுத்துட்டாலும் அவருடைய அந்த சாபம் நீங்கினாலே தன்னுடைய நாளாக ஏற்றுக்கிட்டாரு, அவருடைய வழிபாட்டுக்கான நாளாக ஏற்றுக்கிட்டாரு. அவரை பார்த்தா, அதாவது நிலவை எப்படி ஏகாதசி விரதம் முடியணும்னா துளசி தீர்த்தத்தை குடிச்சு விரதத்தை முடிக்கணுமோ, அது மாதிரி சங்கடகர சதுர்த்தி விரதம் முடியணும்னா இரவு நி நிலவை பார்க்கணும். இரவு நிலவை பார்த்தா தான் அந்த விரதமே கம்ப்ளீட் ஆகும். சரிங்களா? ஸோ இன்றைக்கி நம்ம என்ன பண்ணோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, இரவு வேளையில் நிலவை பார்த்துட்டு கும்பிட்டுட்டு பூஜை அறையில் உட்காந்துட்டு லைட்டெல்லாம் ஆஃப் பண்ணிடணும். எலக்ட்ரிக் லைட் ஆஃப் பண்ணிடுங்க. ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு வெள்ளை ஷீட்டில், ஒரு வெள்ளை பேப்பரில் நாலு பக்கமும் மஞ்சளை தடவிட்டு ஓம் விக்னேஸ்வராய நமக, ஓம் விக்னேஸ்வராய நமக அப்படின்னு எழுதலாம். அல்லது ஓம் கங் கணபதையே நம, ஓம் கங் கணபதையே நம, ஓம் கங் கணபதையே நம, இல்லைன்னா ஓம் கணேஷாய போற்றி, ஓம் கணேஷாய போற்றி, ஓம் கணேஷாய போற்றி என்று எழுத வேண்டும். இதில் எந்த மந்திரம் உங்களுக்கு ஏதுவாக இருக்கும் அந்த மந்திரத்தை எழுதுங்க. மூணு மந்திரமே ரொம்ப விசேஷகரமான மந்திரம். மூணு மந்திரமே உங்களுக்கு வந்து செல்வ வளத்தை கொடுத்து, சுபிக்ஷத்தை கொடுத்து, பொன்பொருள் சேர்க்கையை கொடுத்து, ஆடை ஆபரணங்களை கொடுத்து, தோஷங்களை நீக்கி வாழ்க்கையில சுபிக்ஷங்களை கொடுக்கும் மந்திர வார்த்தைகள். அதில் ஏதாவது ஒரு மந்திர வார்த்தை மட்டும் நீங்கள் எழுதிக்கலாம் அந்த ஷீட்டில்.
அந்த ஷீட் ஃபுல்லாக எழுதுங்க, சின்னதாகவே எழுதுங்க எழுதுங்க. ஒரு ஷீட், ரெண்டு ஷீட், மூணு ஷீட் கூட எழுதலாம், உங்களோட வசதியை பொறுத்து. தீப ஒளியில் எழுத வேண்டும், விளக்கின் ஒளியில் எழுத வேண்டும். அதுதான் அங்கே இருக்கிற மிக முக்கியமான ஒரு பாயிண்ட். ஏன் நாம் விளக்கின் ஒளியில் எழுதணும்னா, விளக்கின் ஒளியில் எழுதும் பொழுதுதான் நமக்கு அதுக்குண்டான பலன் பரிபூர்ணமாக கிடைக்கும். சரிங்களா? எலக்ட்ரிக் லைட் வந்து அதில் வந்து நம்ம எழுத, இப்போ நம்ம எந்திரம் எழுதுறவங்க கூட பாருங்கள், விளக்கின் ஒளியில தான் எழுதுவாங்க. விளக்கின் ஒளியில், அதுவும் நெய் விளக்கு ஒளியிலே எழுத வேண்டும். எழுதிட்டு அந்த ஷீட்டை மடிச்சுட்டு பூஜையில் வச்சு கும்பிடுங்க. அடுத்த சங்கடஹர சதுர்த்திக்குள்ள அந்த ஆசை நிறைவேறும். அதுக்கு நிறைவேறலை, முழுமையாக நிறைவேறலைனாலும் அதற்குரிய ஒரு ஸ்டெப்பாவது எடுத்து வைப்பீங்க. அதுக்குரிய ஒரு ஒரு விஷயம், அத அதாவது அது நடப்பதற்குண்டான விஷயத்துக்கு உங்களை அதுவே அழைத்து செல்லும், பிரபஞ்சமே அழைத்து செல்லும். நிச்சயமா அந்த ஆசை நிறைவேறுவதற்கு உண்டான ஏதாவது ஒரு விஷயம் அடுத்த சங்கடகர சதுர்த்திக்குள்ள நடந்தே தீரும். இது ஆண்கள் பெண்கள் இருபாலரும் செய்யலாம், சிறப்பான பலன் உண்டு. கண்டிப்பாக செய்து பலனினை அனுபவிங்கள். மற்றும் ஒரு ஆன்மீக தகவல் வீடியோவில் உங்களை வந்து நான் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.